ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, யோசிக்காமல் எடுத்த சில முடிவுகளுக்கு எல்லாம் இப்பொழுது நீ யோசித்துக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? நிதானம் இழந்து சில விஷயங்களை செய்ததால் இவ்வளவு குழப்பங்கள். இதோ இந்த குழப்பங்கள் எல்லாம் தீரக்கூடிய தீர்வை தந்து விட்டேன். உன்னுடைய மனதை தெளிவடையக்கூடிய விஷயங்களையெல்லாம் நடத்தி கொடுக்க வந்திருக்கின்றேன். உன்னுடைய முருகன் உன் வாழ்விற்கு நலத்தை சேர்க்க வந்திருக்கின்றேன். என்னுடைய வாக்கினை தொடர்ந்து முழுமையாக கேட்டு என்னுடைய பரிபூரண ஆசீர்வாதங்களையும் முழுமையாக பெற்றுக்கொள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய உன்னுடைய வாழ்க்கையானது இனி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் இன்பத்தையும் காணக்கூடிய அளவிற்கு வலு நிறைந்ததாக மாறும். உன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய வலிமை என்பது அளவிற்கு அதிகமானதாக இருந்தால் மட்டும்தான் உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் சமாளித்து வென்று வர வேண்டும், வென்று வர முடியும். மனதை தளர்ச்சியோடு வைத்திருந்தால் எதையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய வலிமையை பெறுவதை இழந்து விடுகின்றது. உன்னுடைய வாழ்க்கையை நீ தடைகளை எல்லாம் தாண்டி நலமாக வாழ வேண்டும் என்றால் அதற்கான வலிமை உன்னுடைய மனதிலும் உடலிலும் இருக்க வேண்டும். அந்த வலிமையை கொடுக்கக்கூடிய சக்தி என்னிடம் இருக்கின்றது. உன்னுடைய மனதிற்கு வலிமையையும் உடலிற்கு வலிமையையும் கொடுத்து உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை நான் சாதித்து காட்ட வைப்பேன். உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் நீயே தீர்க்கக்கூடிய அளவிற்கு உனக்கு நிதானத்தையும் வலிமையையும் உறுதியையும் கொடுப்பேன். எங்கே எதை செய்ய வேண்டும், எங்கே எதை செய்யக்கூடாது, எங்கே எதை சொல்ல வேண்டும், எங்கே எதை சொல்லக்கூடாது என்கின்ற தெளிவையும் கொடுத்து உன்னுடைய மனதிலும் நாவிலும் நான் குடியிருப்பேன். கவனமாக இருக்கும்படி உன்னை ஒவ்வொரு நொடியும் நான் உன்னுடன் இருந்து துணை வருவேன். என் அன்பு குழந்தையே, கிடைக்காத விஷயங்களும் இனி உனக்கு கிடைக்கும். போராடி போராடி சோர்ந்து போன விஷயங்கள் எல்லாம் இனி எந்த ஒரு முயற்சியும் இல்லாமல் தானாகவே உனக்கு கிடைக்கும். ஏனென்றால் அந்த விஷயத்தில் நீ ஏற்கனவே பல முறை பல முயற்சிகளை செய்திருந்தாய். அந்த முறை அது தோல்வியில் முடிந்திருந்தது. ஆனால் எந்த ஒரு முயற்சியும் இல்லாமல் அதற்கெல்லாம் பலனாக மிக பெரிய வெற்றியை உன்னுடைய வாழ்க்கை பெறக்கூடிய நேரம் வந்திருக்கின்றது. இதுவரை நீ பயணம் மேற்கொள்ளாத பாதையில் இனி பயணம் மேற்கொள்வாய். இந்த பாதை இதுவரை உன்னுடைய கண்களுக்கு புலப்படாமலேயே இருந்தது. சந்தோஷம் என்கின்ற பாதை அது, நிம்மதி என்கின்ற பாதை அது. இந்த பாதை ஏனோ இத்தனை நாள் உன் கண்களுக்கு தெரியாமல் இருந்தது. இப்பொழுது கர்மாக்கள் அனைத்தும் ஒழிந்து நீ என் பக்கம் திசை திரும்பி இருக்கின்றாய். உன்னுடைய கண்களுக்கு இனி தெரிய போகும் விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்விற்கு நன்மையை அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும்.
மாய வலைக்குள் சிக்கியிருந்த உன்னுடைய வாழ்க்கை மாயையின் பிடியிலிருந்து விலகி விடுதலை பெற்று விட்டது. இனி என்னுடைய கரங்களுக்கு முழுமையாக உன்னுடைய வாழ்க்கை ஒப்படைக்கப்பட்டு இருக்கின்றது. இக்கணம் முதல் மிகப்பெரிய மகிழ்ச்சியெல்லாம் உன் வாழ்க்கையை தேடி வந்து கொண்டே இருக்கும். நீ எதிர்பார்த்த நல்ல செய்திகள் எல்லாம் வரும். நீ கிடைக்க வேண்டும் என்று நினைத்தது எல்லாம் உனக்கு சர்வ நிச்சயமாக கிடைக்கும். எல்லாமே சரியாகிவிடும். என்னுடைய அன்பு குழந்தைக்கு பல பரிசுகளை கொடுக்க வந்திருக்கின்றேன். உன்னுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றி கொடுத்து, உன்னுடைய வாழ்விற்கு வளத்தை கொடுத்து, நிம்மதியை கொடுத்து, மன அமைதியை கொடுத்து உன்னுடைய வாழ்க்கையை நான் ஏற்றிவிடப் போகின்றேன். என்னை இத்தனை நம்பிக்கையோடு நீ வணங்கி காத்திருப்பதற்கான மிகப்பெரிய பலன் உன்னுடைய கரங்களில் வந்து சேரும். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.